உங்கள் அனைவரின் செவிகளையும் இனிமையாக தீண்ட வரும் கதை எழுத்தாளர் ஹேமாஜெய் அவர்களின் ஞங்கன நமன மெல்லினமாம். நான் உங்கள் ஆர் ஜே பிரீத்தி. அத்தியாயம் இருபத்தி ஒன்று. ஜாக்கிரதையா போயிட்டு வாடா அம்மு, ஹாப்பியா ஜாலியா இரு. பேசணும்னு நினைச்சத அப்பப்ப பேசிடணும். மனசுல எதையும் போட்டு உருட்டக்கூடாது, புரியுதா? கவி பேசிக்கொண்டே செல்ல, போதும் கவி, சும்மா குழந்தைக்கு சொல்ற மாதிரி சொல்லி அவளை அறுக்காத, அவங்க வண்டிக்கு நேரமாச்சு. பாலா கவியை கண்களால் முறைத்தான். கிளம்புற நேரத்துல அதிகம் பேசி அவளை குழப்பாத. அவங்க ரெண்டு பேரும் வளர்ந்தவங்க, விவரம் தெரிஞ்சவங்க. அவங்க வாழ்க்கையை எப்படி வாழணும்னு அவங்களுக்கு தெரியும். இரவு முழுக்க படித்து படித்து சொல்லி இருந்தாலும் சரயு கிளம்புகிற நேரம் கவி தன் அணையை திறந்துவிட மறக்கவில்லை. சரயுவோ அதற்கு மேல். நீயும் குட்டிய ஜாக்கிரதையா கவனிச்சுக்கோ, தம்பி இருக்கானேன்னு அவங்க ரெண்டு பேரையும் தனியா விட்டுட்டு நீ கிச்சன்ல இருக்காத, கவனமா இரு. தருண மஃப்ளர் கட்டி வெளியில அனுப்பு. இரண்டும் மாறி மாறி பிழிந்து கொண்டிருக்க, அநேகமா நீ ஃப்ளைட்டு பிடிக்க போறதில்லன்னு நினைக்கிறேன். பாலா தலையில் அடித்து கொண்டான். விடு, பேசிட்டு வரட்டும். மித்ரன் சிரித்தான். அன்பு மலர்களே டாடா, பாசக்குயில்களே டாடா, நாளை நமதே நாளை நமதே. விக்கி சுற்றி சுற்றி வந்து பாட, தருணும் கூடவே சேர்ந்து டான்ஸ் ஆட, குரங்குங்களா கொஞ்சம் எமோஷனலா ஃபீல் பண்ண விட மாட்டீங்களே. கவி இருவரையும் துரத்தி முதுகில் ஒன்று வைத்தாள். உங்கள மாதிரி யங்ஸ்டர்ஸ் கூட இருந்து ஊரை சுத்தி பார்த்ததுல எங்களுக்கு ஏதோ பத்து வயசு குறைஞ்சிட்ட மாதிரி இருக்கு. எங்க போனாலும் தனியா விடாம நல்லா பாத்துக்கிட்டீங்க பொண்ணுங்களா. எப்ப பாரு எதையாவது யோசிச்சு குழப்பிக்கிட்டே இருப்பேன். இந்த விக்கி பயலோட ஒரு வாரம் இருந்ததுல எனக்கே நல்ல மாற்றமா இருக்கு. ஜாக்கிரதையா போயிட்டு வாமா. எங்க ட்ரெயின் நாளைக்கு காலையில தான். உங்க அக்கா மாமாவோட கிளம்பி ஸ்டேஷனுக்கு போயிடுவோம். மாமி அவளை அணைத்து கொண்டு நீளமாக பேசினார். சீர்காழி வந்தா அவசியம் எங்க வீட்டுக்கு வரணும். அக்காவும் தங்கையும் இதே மாதிரி எப்பவும் ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணும். இரு வார்த்தைகள் என்றாலும் திரு வார்த்தைகளாக சொல்லி மாமா விடை கொடுக்க சரயுவும் மித்ரனும் சிக்கிமில் இருந்து கிளம்பிக் கொண்டிருந்தார்கள். கவியும் பாலாவும் நேராக இங்கிருந்தே டெல்லி செல்வதாக திட்டம். இது எல்லாமே ஊர்ல இருந்து கிளம்பும் போதே உனக்கு தெரியும். என்கிட்ட ஒண்ணுமே காட்டிக்கல, அப்படிதானே? சரயு கவியிடம் கேட்க, எல்லாம் உன்னோட நன்மைக்கு தான் என்கின்ற மாதிரி செல்லமாக அவளுடைய முகவாயை பிடித்து ஆட்டினாள் கவி. தங்கள் உடைமைகளை எடுத்து வைத்த மித்ரன், எங்கடா உன் பேகு? விக்கியை பார்த்தான்.
எந்த அனிமல் பேரை சொல்லி கூப்பிட்டாலும் இந்த விக்கி பொறுத்துப்பான். ஆனா எந்த நாளும் கரடி குட்டின்னு பேரு வாங்காத மானஸ்த இவன். நான் அளந்து விட்டு கொண்டிருந்த விக்கி மித்ரன் முறைக்கவும், நாளைக்கு தான் எனக்கு ட்ரெயின் போட்டிருக்கேன்னா நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க. பாலானா ஃபேமிலியும் பத்திரமா ஊருக்கு அனுப்பி வச்சுட்டு என் கடமையை முழுசா செஞ்சு முடிச்ச திருப்தியோட நான் கோயம்புத்தூர் வரேன். அங்க நீங்க எனக்காக காத்துருங்க. மேஜர் சுந்தர்ராஜன் குரலில் மீண்டும் ஆரம்பிக்க, போச்சுடா இவன் அடுத்த பிளேட போட ஆரம்பிச்சிட்டான். டேய் நீ எங்க கிளம்புற? டெல்லி வந்து எங்களோட நாலு நாள் இருந்துட்டு கிளம்பு. இது பாலா. ஐயோ இல்லனா, ஊர்ல இருந்து வந்த கையோட இங்க ஓடி வந்துட்டேன். இதுக்கு மேல வீட்டுல தங்காம சுத்திக்கிட்டு இருந்தா என் மம்மி முதுகுல டின் கட்டிடுவாங்க. எங்க வீட்டு மூர்த்தி வேற ஏற்கனவே ருத்ரமூர்த்தியா திரியிறாரு. டைம் சரியா இருக்கும், கீழே போலாம் மித்ரானா. நாமெல்லாம் ஒரே ஊருக்காரங்க, அங்க மீட் பண்ணிக்கலாம், பார்ட்டி பண்ணிக்கலாம், ஓகே? பாலாவிடம் கொக்கரி காண்பித்தபடி விக்கி அவர்களுடைய பெட்டிகளை ஹோட்டல் வாசலில் எடுத்து வைக்க கவி தங்கையின் கன்னத்தில் முத்தமிட்டு பாய்டா என்றாள். சரயுவும் அவளை இறுக கட்டிக்கொண்டு விடுவித்தாள். நான் இப்போ நிறைய வளர்ந்திருக்கேன்கா, நீ பயப்படாத, I will take care Sarayu சொல்ல இருவர் முகத்திலும் கண்ணீருடனான புன்னகை. அவர்களுக்கான டாக்ஸி வந்துவிட அனைவரும் வாசல் வரை வந்து வழி அனுப்பினார்கள். நம்மை சுற்றி நம் நலம் நாடும் உறவுகள் இத்தனை பேரா? தனக்கென அமைந்துள்ள ஆசிர்வாதங்களை சரயுவின் நெஞ்சம் நெகிழ்ச்சியுடன் குறித்து கொண்டது. சரியான நேரத்தில் மலையிலிருந்து இறங்கி பக்டோரா விமான நிலையத்தை அடைந்து அங்கு சில மணி நேரங்கள் செலவழித்து நள்ளிரவில் இண்டிகோ விமானத்தை பிடித்தவர்கள் காலை பத்து மணி போல கோவை வந்து சேர்ந்தார்கள். எத்தனையோ வருடங்கள் கழித்து இங்கு வருவதைப் போல சரயுவின் உள்ளத்தில் ஒரு பரபரப்பு தோன்றியது. இவர்களுடைய கார் வீட்டு வாசலில் சென்று நின்றபோது கீழ் வீட்டு ஆண்டி வெளி திட்டிலேயே அமர்ந்திருந்தார். சரயு பொண்ணை பார்க்காம கண்ணு பூத்து போச்சு போ. எப்படி இருக்கமா? அக்கா அம்மா எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அவர் மேலே வந்து ஆழம் கரைத்து இருவரையும் உள்ளே அழைக்க சரயுவிற்கு தான் ஏதோ புது குடித்தனத்திற்குள் நுழையும் உணர்வு. இதுவும் புது குடித்தனம் மாதிரிதான். இத்தனை நாளா பூட்டி கிடந்த வீடு தானே. பால் காய்ச்சி குடிச்சிட்டு சாப்பிடுங்க. வாங்கி வந்த பால் பாக்கெட்டுகளுடன் ஹாட்கேஸில் காலை உணவையும் அவர் தந்துவிட்டு செல்ல தனக்கான ஆசிர்வாதங்களின் எண்ணிக்கை கூடுவதை சரயுவின் மனம் குறிப்பெடுத்துக் கொண்டே இருந்தது. மித்ரன் வந்த கையோடு குளித்துவிட்டு கொஞ்சம் கிராசரிஸ் வாங்கிட்டு வந்துடுறேன் என்று வெளியே சென்றான். பயண களைப்பு தீர ஆற அமர குளித்து வந்த சரயு ஈர தலையை துவட்டிக் கொண்டே வீட்டை சுற்றி வந்தாள். ஒரு வருடமாக ஆள் புழங்காத வீடு என்று சொல்ல முடியாதபடி துப்புரவாக சுத்தம் செய்திருந்தது.
இது என் வீடு, எனக்கே எனக்கான என்னோட வீடு. எனக்கான சந்தோஷம் இங்கதான், இந்த நாலு செவுத்துக்குள்ளதான் இருக்கு. பழசு எதையும் நினைக்காம மனதிற்குள் அணு அணுவாய் உற்சாகத்தை புகுத்தியபடி அவள் ஒவ்வொரு அறையை சுற்றி வந்தாள். கொஞ்சம் காய்கறி, முட்டை, பாலுன்னு வாங்கியிருக்கேன். இந்தா டிஃபன் ஆண்டி கொண்டு வந்ததோட இதையும் கலந்து இப்ப சாப்பிடலாம். லஞ்சுக்கு சூடா போய் வாங்கிட்டு வந்துடுறேன். நீ எதுவும் செய்ய வேண்டாம், பேசாம தூங்கு. பை பையாக ஏந்திக்கொண்டு உள்ளே வந்த மித்ரன் அவளுக்கு மிகவும் புதிது. வீட்டு கதவில் சாவியை நுழைத்து திறக்கும் பொழுதே, ஆரோ எனக்கு ஒரு டீ போடு என்று ஆரம்பித்து விடுவான். இன்று இருக்கிறதே போதுங்க, சுத்தமா எனக்கு பசிக்கல, சாப்பிட்டு படுத்தா போதும்னு இருக்கு. மத்தியானம் எதுவும் வாங்க வேண்டாம். இருவரும் அமர்ந்து ஆண்டி கொடுத்திருந்த இட்லிகளோடு மித்ரன் வாங்கி வந்திருந்த மசால் தோசைகளை பகிர்ந்து சாப்பிட்டு எழுந்தார்கள். விமானத்தில் வந்தோம் என்ற பெயர்தானே தவிர நேரடி விமானம் கிடைக்காததில் சென்னை சென்று காத்திருந்து மாறி வந்ததில் உடம்பு கண்டு கண்டாக வலித்தது. நீங்க எப்போ ஆபீஸ் கிளம்பணும்? கிளம்பணும்ல, இந்த ஒரு வாரம் ஓடுனதே தெரியல. மண்டேலிருந்து ரொட்டீன் ஆரம்பிச்சிடும். அவனுடைய பெருமூச்சு அவள் கன்னங்களை சுட்டு சென்றன. பேசாம தூங்குங்கப்பா, எனக்கு டயர்டா இருக்கு. அவள் கையை விலக்கிவிட, அதேதான் நானும் சொல்றேன், கைய காலை சும்மா வச்சுக்கிட்டு பேசாம தூங்க ஆரு, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குன்னு. திரும்பி தன்னை முறைத்தவளை பார்த்து அவன் அப்பாவியாக சிரித்தான். உங்ககிட்ட வாய் கொடுத்து என்னால முடியல. அவள் தலையில் அடித்து கொள்ள, ரொம்ப கிரீனா பேச ஆரம்பிச்சிட்டா அருணி. ச்சே, ரொம்ப மோசம், எனக்கே வெக்கமா இருக்கு. எதை சொன்னாலும் தனக்கு சாதகமாகவே திருப்பிக் கொள்பவனை என்னதான் செய்ய? அவள் சிரிப்பும் முறைப்புமாக பார்த்து பார்த்தே களைத்து போனாள். ஒரு வழியாக இருவரும் உறங்கி மீண்டும் விழிக்கும் பொழுது இரவு கனிந்திருந்தது. வாசலில் அடித்த அழைப்பு மணியில் சரயு அடித்து பிடித்து எழுந்து குளியல் அறைக்குள் செல்ல மித்ரன் வெளியே சென்று கதவை திறந்தான். அவள் முகம் கழுவிவிட்டு வெளியே வந்தபொழுது பெரியவர் ஒருவர் ஹாலில் அமர்ந்திருந்தார். நான் சொன்னேன்ல ஆரு, இவர்தான் mister Sethuraman, company personal manager. Mithran அறிமுகம் செய்து வைக்க, வாங்க வாங்க சார், காஃபி சாப்பிடுவீங்கல்ல? சரயு உள்ளே சென்று மூவருக்குமாக காஃபி கலக்கி எடுத்து வந்தாள். எல்லாம் வசதியா இருக்குங்களா? அவள் நீட்டிய கோப்பையை எடுத்துக்கொண்டவர் சரயுவிடம் கேட்க, ரொம்ப நல்லா சுத்தம் பண்ணி வச்சிருக்கீங்க, இத்தனை மாசம் புழங்காத வீடு மாதிரியே தெரியல, ரொம்ப thanks என்றபடி அவளும் மித்ரன் அருகே அமர்ந்தாள்.
மேடமும் வேலையா இருக்கீங்க, சீக்கிரம் மாத்திட்டு இங்க வந்துடுவீங்கன்னு சார் சொன்னாரு. பரவாயில்ல, ரொம்ப நாள் பண்ணாம சீக்கிரம் வந்துட்டீங்க. மித்ரன் ஏதோ எடுக்க அறைக்குள் செல்ல சரயு புரிந்து கொண்டாள். அவரிடம் தலையசைத்து சிரித்தாள். ஆமா சார், இல்லனா தனியா இவர் மட்டும் மேனேஜ் பண்றது கஷ்டம் என்றாள். அத சொல்லுங்கம்மா, யார் இருந்தாலும் நீங்க இருக்கிற மாதிரி வருமா? சரி, அப்ப நான் கிளம்பட்டுமா? ஏதாவது தேவையான்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். ஒன்னும் வேணாம் சார், நீங்க செஞ்சிருக்கிற உதவியே ரொம்ப பெரிய உதவி. அவள் எழுந்து விடை கொடுக்க மித்ரனிடமும் சொல்லிக்கொண்டு அவர் கிளம்பினார். ஏதோ கேட்பாளோ என்கின்ற மாதிரி பார்த்தவனை கண்டு கொள்ளாமல் சரயு சமையல் அறைக்குள் சென்று அவன் வாங்கி வந்திருந்த மல்லிகை பொருட்களை எடுத்து வைத்தாள். தான் கடந்து வந்ததைப் போலவே இவனும் இந்த சில மாதங்களில் பல சிரமங்களை கடந்து வந்திருக்கிறான். யாரிடமும் எதுவும் விட்டுக் கொடுக்க முடியாமல் அந்தந்த நேரங்களில் எதையாவது சொல்லி சமாளித்து, இவரும் பாவம்தான். அவள் மனம் கனிந்து போனது. டிப்ரெஷன் என்பதை சரியான விதத்தில் புரிந்து கொள்ளும் அளவிற்கு இன்னும் மக்களின் மனம் விசாலமாகவில்லை. உடம்பிற்கு வருவதைப் போலவேதான் மனதிற்கும் என்பது புரியாமல் வேறு என்னென்ன புனைப்பெயர்கள் கொடுத்து நோகடிப்பார்கள் என்பதை நேரடியாக அனுபவித்து நிறைய கடந்து வந்தவளுக்கு இப்பொழுது அவன் பட்ட வலியும் கொஞ்சம் புரிவதாய். என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? மித்ரன் பின்னால் வந்து நின்றான். நைட்டு என்ன டின்னர் பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கேன். வெளியில ஏதாவது வாங்கிட்டு வரனே. வேண்டாம் வேண்டாம், எத்தனை நாள் வெளியிலேயே சாப்பிட்றது, நான் ஏதாவது செஞ்சிடுறேன். சூடா ரசமும் சாதமும் இருந்தா கூட போதும்னு சொல்லிக் கொண்டிருந்தவன் நாக்கை கடித்து கொண்டபடி பாதியில் நிறுத்தினான். இல்லல, இப்பவே வேணும்னு சொல்லல, ஈஸியா என்ன செய்ய முடியுதோ அதுவே போதும். ஆமா, ரசமும் சோறு வைக்கிறது பெரிய கம்பசூத்திரம் பாருங்க என்றவள் அவனையே விழியெடுக்காமல் பார்த்தாள். இத உரிமையா கேட்க கூட ஏங்க இப்படி தயங்குறீங்க? மத்தியானமே செஞ்சு ஒழுங்கா சாப்பிட்டுருக்கலாம்ல. விலகி சென்றவனின் சட்டையை பிடித்து இழுத்து நிறுத்தினாள். இப்படி இருக்காதீங்க ப்ளீஸ், என்னவோ ரொம்ப வித்தியாசமா, பழைய மாதிரியே இருங்க. அவனுடைய காலர் பட்டனை திருகியபடி மருகுபவளின் உச்சியில் கொட்டினான் மித்ரன். ஹே லூசு, நான் எப்பயும் போலதான் இருக்கேன். அவன் விளையாட்டாக சிரித்தாலும் ஒவ்வொன்றையும் யோசித்து யோசித்து கேட்பவனை பார்க்க அவளுக்கே பரிதாபமாக இருந்தது. பக்கத்தில் தலை சாய்த்தும் தன் தலையைக் கொண்டு அவளை இடித்து அவள் கையை எடுத்து தானே கேசத்தில் வருடி காட்டி அதை தொடர சொல்லி கெஞ்சும் வழக்கமெல்லாம் நின்றே போயிருந்தது. இரவு அவளே அவன் தலையை கோதிவிட இறுகிப்போய் பார்த்திருந்தவனின் விழிகள் கசிந்ததைக் கண்டு அவள் துடித்து போனாள்.
என்ன மித்து நீங்க என்று அவள் பதற, இல்லல்ல, நீ இல்லாதப்போ எத்தனையோ நாள் இந்த வருடலுக்கு ஏங்கியிருக்க. நீ திரும்ப என்கிட்ட வருவியானே தெரியாதப்போ நான் பதிலுக்கு பேச்சு வராமல் அவன் குரல் உடைந்து போக, என்ன செய்து இவனுடைய பழைய இயல்பை மீட்க என்று புரியாத தவிப்பில் அவன் அதரங்களில் அழுந்த முத்தமிட்டு தன் நெஞ்சோடு சேர்த்து அணைத்து கொண்டாள். நான் இழுத்து வச்சது. It will take time to heal. இல்ல, அப்படிலாம் ஒண்ணுமே இல்ல ஆரு, நீயா ஏதாவது யோசிச்சு குழப்பிக்காத. மித்ரன் நழுவிக்கொண்டு சென்றாலும் அவனுடைய மாற்றம் அவளுக்கு புரிந்தே இருந்தது. அவளை அதிகம் படுத்தக்கூடாது என்கின்ற கவனம் அவனுடைய ஒவ்வொரு அணுவிலும் நிரம்பி இருப்பதை. அருகில் உள்ள பூங்காவில் நடைபயிற்சி சென்று உள்ளே நுழைந்த வேகத்தில் ஆரு லெமன் டீ என்று குரல் கொடுப்பவன் இப்பொழுது காலை எழுந்தவுடன் பாலை காய்ச்சி இருவருக்குமாக காஃபி கலந்து வைப்பதை, என்ன சமையல் செய்யட்டும் என்று கேட்டால் கூட, இத என்கிட்ட ஏன் கேட்கிற, ஏதோ ஒன்னு செய்யு என்று அலுத்துக் கொள்பவன், என்ன செய்யணும்னு சொல்லு, ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா என்று கேட்டபடி உதவிக்கு வந்து நிற்பதை, நானும் நிறைய தப்பு பண்ணிட்டேன். என்னமோ என் தோள்ல தான் எல்லாத்தையும் தாங்குற மாதிரி ஒரு நினப்பு. எதையும் ரொம்ப விலாவரியா ஷேர் பண்ணதும் இல்லை, எனக்கு உதவி வேணும்னு கேட்டதும் இல்லை. இப்பதான் அப்படி ஒன்றும் சூப்பர் உமனா இருக்க தேவையில்லையே, சாதாரண மனுஷியா இருந்தா போதும்னு உரைக்குது. பேசிக்கொண்டே அவள் கிரைண்டரில் மாவு போட்டு எடுக்க மித்ரன் ஊங்கொட்டியபடி இரவிற்கான கிச்சடிக்கு காய்கறிகளை நறுக்கிக் கொண்டிருந்தான். பழக்கம் இல்லாத பழக்கத்தில் பீன்ஸும் கேரட்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக துண்டுகள் விழுந்து கொண்டிருந்தன. இப்படியா இருக்கும், நீ கட் பண்ணி காமிச்சது வேற மாதிரி தானே இருக்கு, இது பெருசா, இன்னும் சின்னதா கட் பண்ணட்டுமா? அவன் தன் பேலன்ஸ் ஷீட் எண்களை கூட இத்தனை துல்லியமாக கவனித்து கவலைப்பட்டதில்லை. எப்படி இருந்தாலும் வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம், உங்களுக்கு எப்படி வருதோ அப்படியே நறுக்குங்க. ஆரம்பத்தில் அளவாக வெட்டி காண்பித்தவள் அவன் குவாலிட்டி செக் அழுத்தத்தில் தடுமாறுவதைக் கண்டு அவன் போக்குக்கே விட்டுவிட்டாள். நாங்க மட்டும் என்ன, பிறக்கும் போதே கரண்டியும் கத்தியும் பிடிச்சுக்கிட்டா பறக்கிறோம். ஸ்பீடெல்லாம் மெதுவா வரும், நீங்க உங்களுக்கு வர்றத நிதானமா செய்யுங்க, கையை வெட்டிக்காதீங்க. அவன் கற்றுக்கொள்வதற்கு உதவி செய்தாலே தவிர மறந்தும் உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை, நீங்க உட்காந்து ரெஸ்ட் எடுங்க, நான் பாத்துக்கிறேன் என்கின்ற பழைய டைலாக்கை அடிக்கவில்லை. இந்த சொசைட்டி பொண்ணுங்களை வீட்டை விட்டு வெளியில வா, படி, வேலை பாரு, உன்னை நீயே உயர்த்திக்கோன்னு சொன்ன வேகத்தை பாவம் இந்த பசங்க கிட்ட காட்டல. வேலைக்கு போற அம்மாவுக்கு உதவி செய்யு, உன் ஒய்ஃபுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி தராம அப்படியே மட்டீசாவே வச்சிருக்கு. கவியும் இவளுமாக கிண்டலாக பேசிக்கொண்டது நினைவில் வர புன்னகைத்து கொண்டாள்.
பாவம் தாண்டி இதுங்களாம். முக்காவாசி ஆம்பளைங்களுக்கு உண்மையில என்ன பண்ணணும்னு தெரியல. தெரிஞ்சா ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு மோசமான ஆளுங்களா இல்ல. அவங்களுக்கு சின்னதுல இருந்து யாரும் கத்து தரல, அதான் விஷயம். நிதர்சனம் இதுதான். இருவருமாக பணி செய்யும் சூழலில் நிறைய ஆண்களுக்கு உண்மையில் வீட்டில் எப்படி உதவி செய்வது என்றே தெரியவில்லை. அவர்கள் எப்பொழுதும் போலவே படித்து வேலை தேடி ஆண் பிள்ளை சம்பாதித்தால் போதும் என்கின்ற புரிதலில் வீடு வந்ததும் டிவி முன்னால் அமர்வதை மட்டுமே தங்கள் கடமையாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு வேற, உட்கார வச்சு சோம்பேறி ஆக்குறது வேற. அவங்கள உட்கார வச்சு வேலை செஞ்சு நம்ம உடம்ப கெடுத்துக்கிறது தான் அன்பு பிரியம்னு நினைக்கிறத விட முட்டாள்தனம் வேற ஏதாவது இருக்கா? தங்களோட அசட்டை எந்த அளவுக்கு பெண்களை பாதிக்குதுன்னு புரிஞ்சுக்காத அசடுங்க தான் நம்ம ஊரு பசங்க எல்லாம். நாம தான் அவங்கள எஜுகேட் பண்ணணும். சரயு தனக்கு கவுன்சிலிங் தந்த மனோன்மணி விலாவரியாக பேசியதை எண்ணிக்கொண்டாள். ஐயோ பாவம், இவங்க மெல்லமா புரிஞ்சு படிச்சு பாஸ் ஆகிறதுக்குள்ள நமக்கு நட்டு போல்ட்டெல்லாம் கழண்டு விழுந்துடும் போலவே. பக்கத்தில் நின்றபடி வேலை செய்து கொண்டிருந்த மித்ரனை கிண்டலாக பார்த்தாள். பரிதாபம் மேலிட்ட அதே கணம் சிரிப்பும் வந்தது. அவள் நறுக்கி காட்டிய ஓரிரு துண்டுகளை மாதிரியாக வைத்தபடி ஸ்கேல் வைத்து அளப்பது போல கத்தியை நகர்த்தி கொண்டு, ஹோமை கடவுளே, என்ன கொடுமை சாமி இது! அவள் ஹாலுக்கு சென்று வாய்விட்டு சிரித்து விட்டு வந்தாள். அடுத்து என்ன பண்ணணும் ஆரு? பிடியளவு காய்கறிகளை அறிந்ததிலேயே மலைத்து வளைத்து எலியை பிடித்தது போல மித்ரன் களைத்து போய் சொம்பு நிறைய தண்ணீர் பிடித்து குடித்தான். அப்பா, அதுக்குள்ள சாருக்கு எப்படி வேர்த்து போச்சு. நாலு டம்ளர் தண்ணியை அளந்து இதுல வச்சுட்டு இப்படி உட்கார்ந்து ரெஸ்ட் எடுங்க, நான் ரவைய வறுத்துட்டு தாளிக்கிறேன். சரயு சிரித்து கொண்டே வழித்து எடுத்த மாவில் உப்பு போட்டு அடித்து கலக்கினாள்.